என்ன இப்போ வாங்க போவோமா?
போவோம், என்ன பண்ணிடுவானுங்க?
இதுதான் வெண்கல பூட்டு. பக்கத்துல இருக்கிறது சாவி, போடுறது பூட்டு, அடிக்கிறது குழம்பு.
எல்லாரும் கேரளா வந்திருக்கோம். இவர் பேர் அன்பு, இவர் அசோக்கு, அவர் உலக புகழ் ஞானசேகர், இவர் எங்கள் தாராபுரத்துக்காரர்.
இவரு உலக
எதுக்கு வந்திருக்காங்கன்னு தெரியல. ஆமாம், தாராவி சதீஷ். வீடியோ எடுத்துருந்துருக்கலாம். கால் தடிக்கொள்கிறது
சக்திவேல் பேர் இப்படி பின்னிட்டான்.
இல்லாமலே இருக்க முடியுமா?
விழுந்து விட்டேன்.
கோமாச்சி பாய்ஸ் உங் உலக தொலைக்காட்சிகளில் முதல் முறையாக.
அப்படியே இவனையும் காட்டி.
சிம்மா பாய் சிம் திப்பு சுல்தான் கோட்டை. அட்டாக் அட்டாக்கர்ஸ் யாராவது வந்திருக்காங்களான்னு அங்கே ஒருத்தன் பார்க்க பாரிக்கான் லுங்கி கட்டிட்டு. இங்கே ரெண்டு பேர் இருந்தாங்க. அங்கே ஞானசேகர் அங்கே இருக்கான். நம்ம ஆளுகெல்லாம் பதுக்கி இருக்காங்க. இதுதான் என்ட்ரன்ஸு. இது கோயில் என்ட்ரன்ஸ். இது வழியாக தான் வந்தோம். இதுதான் அகழி. இந்த அகழியை தாண்டி எந்த ஒரு படைகளும் உள்ள நுழைய முடியாதுங்கிறதுக்காக போட் போட்டானுங்க. அரசர் அந்த காலத்திலே போட் ஓட்டியிருக்காரு.
அதுவும் பிளாஸ்டிக் பிளாஸ்டிக் போட்.
அது ஃபைபர் போட்டு. அந்த ஃபைபர் போட்டு திப்பு
சைபர் சோழன் கணவாயிலிருந்து வந்த போட்டு.
அதை ஆய்வு செய்வதற்காக வெனிஸ் நாட்டு பயணி மார்க்கோ போலாவும் சீன பயணி யுவான் சுவாங்கும் வந்திருக்காங்க.
கூலிங் கிளாஸோட
கூலிங் கிளாஸோடு வந்திருக்காங்க அந்த காலத்திலேயே.
காலத்தில் விவசாயம் பண்ணப்பட்டது.
இல்லை, திப்பு சுல்தான் காலத்தில் விதைக்கப்பட்டது.
மன்னன் சைஸுக்கே வளர்ந்து விட்டது.
இவர் திப்பு சுல்தான் காலத்திலேருந்தே வாழ்ந்துட்டு இருக்கிறதா சொல்கிறாங்க. அவர் அதனால பல லாங்குவேஜ் பேசுறதுனால அவர் பேச பேச மாட்டேங்கிறாருங்க.
மாறி பண்ணிருக்கு. ஒன்லி
இது ஆயா, கேரளா ஆயாக்கள் வழிநடைக நடந்து போய் கொண்டிருக்கிறார்கள்.
வழிநடகு கேரளா ஆண்டி.
தமிழ்நாட்டு தமிழர்கள் பாரம்பரிய மிக்கவர்கள் என்பதை எங்கள் அண்ணன் நிரூபித்து கொண்டிருக்கிறார்.
காது மேலே இருக்க பதினாறு நம்பர் கேட்டுட்டு இருக்கேன்.
கை கட்டிட்டு போங்கடா டேய், போகிறோம் தான் போகிறீங்க.
நன்றி, வணக்கம். கிளம்பி கேஷுவலாக போகிறாரு ஃப்ரெண்ட்ஸ். பட் கண்ணாடி மட்டும் போட்டுக்கிறாரு.
அடா பாவிகளா, என்னை மட்டும் தனியாக தவிக்க விட்டு அந்த ரோப்பில் போயிட்டு இருக்கானுங்க. அவனுங்க ரெண்டு பேரும் முன்னாடி போயிட்டு இருக்கானுங்க பாருங்க. அவனுங்க அசோக்கு அன்பு போயிட்டு இருக்கானுங்க. காலெல்லாம் நனையுது. வானத்திலே பறந்து கொண்டிருக்கிறோம். சன் டிவி செய்திகளுக்காக சுகுமார். இயற்கை, ஆடுக மாடுக, பைத்தியம் பிடிச்சவனுக்கு ஃபேண்ட்டை நினச்சி விட்டானுங்க. ஏய் வேகமா போங்கடா, வண்டி உருட்டிட்டு இருக்கானுங்க. மலம்புழா டேமின் ரோப் காரில் முன்னாடி அன்புன்னு அசோக்கும் போயிட்டு இருக்கானுங்க. இங்கே ஏதோ வெறும் பெட்டி போகுது, எல்லாத்தையும் உதச்சு தள்ளிட்டானுங்க. கீழே கங்கை நதி ஓடிக்கொண்டிருக்கிறது. மலை பிரதேசங்கள். ரோப் காரில் போயிட்டு இருக்கிறோம். மலம்புழா டேம். டட்டர டட்டர டட்டர. இங்கே குளமெல்லாம் பாருங்க. அங்கே முன்னாடி அவங்க ரெண்டு பேர் ஓடிட்டு இருக்காங்க. கடைசியில் என்னை மட்டும் தனியாக விட்டுட்டு போயிட்டாங்க. மூணு பேர் வந்தோம், அதில் ஒருத்தனை போட்டானுங்க.